நாலு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை கீறி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கீறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கத்து மல்லித்தழை, மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுமே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. இதில் வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ எடுத்துடலாம். முட்டையை வறுத்து எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இந்த மாதிரி சின்ன துண்டு பட்டையாக ஒரு மூணு இல்லைன்னா ரெண்டு பட்டை. இப்போ அது பொரிஞ்சதுமே கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, அதையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சு தான் வேக வைக்கிறேன். இதில் வந்து இந்த மசாலா வந்து நம்ம மிளகாத்தூளெல்லாம் போட தேவையில்லை. நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே நல்ல காரம் இருக்கும். அதனால மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேணாம். இதே மசாலா மட்டுமே நமக்கு போதும். இதுவே நல்லா வெந்து நல்லா தண்ணி வற்றி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை கலந்து போட்டதுக்கப்புறமா நல்லா இதை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அப்போ அந்த முட்டையில் இந்த கிரேவியோட சாரெல்லாம் இறங்கும் பார்த்தீங்களா, அதனால மறுபடியும் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அடுப்பை வந்து நான் இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ மூடிடலாம். மறுபடியும் இப்போ வே ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சுலேயே அதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல கிரேவி பக்கத்துக்கு வந்துருச்சு. இந்த முட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி வந்து நல்லா சேர்ந்துருக்கு பாருங்கள்.
சப்பாத்திக்கு இந்த கிரேவி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முட்டை, இந்த முட்டையை வந்து நீங்கள் பாதியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு முட்டைக்கறி இது. மேலே இது போல் கொஞ்சமாக மல்லித்தழை தூவுறதுனாலும் தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இதே மெத்தடில் செய்யுங்க. ரொம்ப ஈஸியான முறை தான். நம்ம அதிக மசாலா இதில் சேர்த்துக்கல. எல்லாத்தையும் அரைச்சோம், தாளித்தோம், அப்புறம் முட்டை போட்டிருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு மசாலாவோட ஒரு கிரேவி இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.